ஆயிரம் ரூபாய் கொடுத்தாதான் ஓட்டுன்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
அத மாரியும் பண்ணுவாங்க. அ கண்டிப்பா இது நடக்கும். ஏன்னா அந்த ஆயிரம் ரூபாய் குடுக்கல, நான் ஓட்டு போட மாட்டேன் அப்படின்ட்டும் ஒரு சில நெறைய பேரு யோசிப்பாங்க.
நிறைய பேர் அப்புறம் என்ன சொல்றாங்கனாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தர மாட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தருவாங்க. ஏன்னா எலெக்ஷன் கிட்ட வந்துச்சுல்ல, அதனால அதெல்லாம் மக்கள் மறந்துருவாங்க நினைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
<laughs> அதான் இப்ப வந்து அரசியல்வாதிய விட மக்கள் வந்து அரசாங்கத்த நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அவங்க இல்ல அவங்க அப்படி யோசிக்கிறாங்களோ இல்லையோ, இவங்க யோசிச்சுடுறாங்க. ஏய் எலக்ஷன் வருதுன்னா, அப்ப ஆறு மாசம் முன்னாடி மட்டும் ரோடு போடுவாங்க, அ தண்ணி விடுவாங்க, லைட்டு போடுவாங்க அப்படின்ட்டு மக்கள் வந்து பயங்கர ஃபார்ம் ஆயிட்டாங்க. இப்ப வந்து அதான் சொல்றேன்ல, கிளவரா இருக்காங்க. ரொம்ப புத்திசாலியா எல்லாமே தெரிஞ்சிருக்காங்க எல்லாருமே. ஏன்னா எல்லாருமே மீடியா எல்லாமே பார்க்குறாங்கல்ல. அதனால படிச்சவங்க, படிக்காதவங்கன்னு எல்லாருமே ரொம்ப நாலேட்ஜபிளா இருக்காங்க.
ஐயா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கல் வந்துருச்சு. இன்னும் பாத்தீங்கன்னாக்கா பொங்கல் தொகை பாத்தீங்கன்னா பரிசு தொகை அவங்க தராம இருக்காங்க. அதை பத்தி உங்க
அதான் போட்டிருக்காங்க. இந்த மாரி அரிசி, வெல்லம், சர்க்கரை இதெல்லாம் குடுக்குறேன்னு போட்டிருக்காங்க. பட் அதுல வந்து அந்த ஆயிரம் ரூபாய் தொகை மட்டும் இல்ல. அ இது வந்து கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னா, ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிலலாம் இருக்காங்கல்ல, ஒரு அடித்தட்டு மக்கள், அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கொஞ்சம் வசதியா இருக்கவங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபான்றது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. அதனால அந்த ஆயிரம் ரூபாய் குடுத்துருக்கலாம். அது ஏன் குடுக்கல என்னன்னு தெரியல. அதுவும் பேசிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. ஒரு நல்ல முடிவா வரும்னு நெனைக்கிறேன் நானு, எனக்கு தெரிஞ்சு. அந்த ஆயிரம் ரூபாய் குடுக்க தான் ட்ரை பண்ணுவாங்க கண்டிப்பா. ஏதோ நிதி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எவ்வளோ செலவு எவ்வளோ நெறையா அ திட்டங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆயிரம் ரூபாய் குடுத்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் மக்களுக்கு. ஆ இந்த ஆயிரம் ரூபாய் வந்து ஒரு வயசானவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன செலவுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. ஆ இத கண்டிப்பா குடுத்துருக்கலாம். இத குடுக்கறதுக்கு அரசு வந்து ட்ரை பண்ணணும்னு நான் நெனைக்கிறேன். வலியுறுத்துறேன் பொதுமக்கள் சார்பாக.
இல்ல, இது வந்து கொடுக்காததுனால வயசானவங்க ஊதாட்டிங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் எவ்வளவு பெரிய கஷ்டத்தை இது கொடுக்கும்.
அதான் வருஷம் வருஷம் வாங்கியிருக்காங்க. கண்டிப்பா அவங்களுக்குள்ள ஒரு எ எப்படின்னா, இந்த மாரி ஒரு ஆயிரம் ரூபாய் வரும். இத வச்சு நம்ம ஏதாவது செலவு பண்ணலாம் அப்படின்ட்டு நெறைய யோசிச்சிருப்பாங்க. அத வந்து டோட்டலா அப்செட் பண்ண மாரி இருக்கும் அவங்கள. அதனால அத வந்து குடுத்துர் குடுத்துறதுக்கு ட்ரை பண்ணாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அரசாங்கம்.
இல்ல, அதிமுக ஆட்சியில மு க ஸ்டாலின் ஐயா என்ன சொன்னாருன்னா, ஸோ ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இப்ப இவங்க ஆட்சியில் சுத்தமா கொடுக்காத அளவுக்கு பண்றாங்களே, இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதுதான் அ அட்லீஸ்ட் அந்த ஆயிரம் ரூபாவாவது குடுத்துருக்கலாம். அப்போ வந்து சொன்னாங்கல்ல. அதனால இப்போ அவங்க குடுக்க ட்ரை பண்ணலாம். நிதி இல்லன்னு சொல்றாங்க. நெறைய திட்டத்துக்காக செலவு பண்றாங்க. அதுல இதுக்கும் சேர்த்து ஏதாவது அ ட்ரை பண்ணி எல்லாருக்குமே அந்த ஆயிரம் ரூபாய் குடுத்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை நம்பி தான் வந்து பொங்கல் கொண்டாடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிருப்பாங்க. அவங்களுக்குலாம் கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு.
ஆமா. அதுதான். இப்போ எப்படி சொல்றதுன்னா, கொஞ்சம் ஒரு நார்மலா மிடில் கிளாஸா இருக்காங்க அப்படின்னா, அவங்க கூட ஒரு ஆயிரம் ரூபான்றது வந்து பெருசா இருக்காது. அவங்க வந்து அவங்க நார்மலா காசுலாம் இருக்கும். எல்லா செலவுக்குமே வச்சிருப்பாங்க. இப்போ கண்டிப்பா இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி தான் நம்ம பண்ணலாம். அன்றாடம் இப்போ அன்னன்னைக்கு வேலைக்கு போனா தான் அப்படின்னு ரொம்ப சின்ன சின்ன வேலையிலலாம் நெறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபான்றது ரொம்ப ஒரு பெரிய காசா இருக்கும். அ அவங்களுக்கு குடுத்துருக்கலாம் கண்டிப்பா.
ஆயிரம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பெரிய யூஸ்ஃபுல்லான இது வந்து ஒரு பெரிய காசா இருக்கும்.